Hi friends, welcome to Golden House in Tamil. ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அறக்க பறக்க எல்லாம் சமைச்சு காலையிலே பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். என்னை கொண்டாந்து விடுறதுக்காக என்னோடய ஹஸ்பண்ட் வர்றாங்க. அது எங்கே அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மக்கிட்ட பசங்க வந்து நீங்கள் எந்த காலத்துக்கு போக ஆசைப்படுறீங்கன்னு கேட்டால் ஒவ்வொரு பெற்றோர்களும் சொல்லக்கூடிய விஷயம் நம்ம இளமை பருவம், அந்த குழந்தை பருவத்தை தான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு திரும்பியும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆமாங்க, நான் வந்து ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கேன், திரும்பியும் ஸ்கூலுக்கு. ஏற்கனவே கேரளாவில் பார்த்தீங்கன்னா க கேரளா ஃபுல்லாகவே பேக் டு ஸ்கூல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. எல்லோரும் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்னால் கலந்துக்க முடியலை. நான் வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஃபீலிங்கே வந்து அதை சொ அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நல்லா சுற்றி எல்லாத்தையும் நான் பார்த்தேன். அதுவும் நமக்காக நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கோம், நல்லா ரசித்து பார்க்கணும் இல்லையா? எல்லாத்தையும் சுற்றி எல்லா இடங்கள்லையும் நல்லா ரசித்து பார்த்தோம். ஆமாங்க, இது வந்து பேக் டு ஃபேமிலி. அதுவும் கேரளா ஃபுல்லாக இல்லை, இது காசர்கோடு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் அந்த காசர்கோடு பஞ்சாயத்தும் ஜில்லா மிஷனும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான் பேக் டு ஃபேமிலி. அதில் நமக்கு கொஞ்சம் கிளாஸும் எடுப்பாங்க. அதோட டாபிக்ஸ் தான் இதெல்லாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளோட அவகாசங்கள், அதே மாதிரி வந்து அவங்க வந்து எவ்வளோ எந்தளவு வந்து குட்டி காலத்தில் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, குடும்பத்தோட ஆரோக்கியம், பெண்களோட உரிமை சுதந்திரம், அந்த மாதிரி அப்புறம் ஜூம்பா கிளாஸ், இது எல்லாமே இருந்துச்சு.
Hi friends, welcome to Golden House in Tamil. நாங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக் டு ஃபேமிலி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் குடும்பத்திலேருந்து எல்லாருமே வந்திருக்கோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கூலில் தான் நான் நிற்கிறேன். இப்போது எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு பழைய காலத்துக்கு நாங்கள் வந்து போகிறோம், அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறோம். அதான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நான் வீடியோவில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ வந்து அங்கே இருக்கிறவங்களையும் இதோட இதை பற்றி கொஞ்சம் பேச சொன்னேன். அது மலையாளத்துலங்கிறதுனால நான் கட் பண்ணிட்டேன். இதை பற்றி கொஞ்சம் பேசினாங்க. இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த மிஷன் ஜில்லா மிஷனும் பஞ்சாயத்தும் சேர்ந்து நடத்தக்கூடியது அப்படிங்கிறது. சின்ன சின்ன சந்தோஷங்கள் அதை நம்ம எப்போவுமே விட்டுறக்கூடாது. அதுதான் பெரிய பலமாகவே இருக்கும். நம்ம வந்து வயசான காலத்தில் ஞாபகங்கள் தாங்க நமக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷய சந்தோஷத்தை வந்து எப்போவுமே நம்ம வந்து அசால்ட்டாக விட்டுறாமல் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போகணும். நான் வந்து பேக் டு ஸ்கூல் போகாததை ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் அதை வந்து இந்த பேக் டு ஃபேமிலி வந்து தீர்த்து வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனையோ வருஷங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்து நம்ம அசம்பிளி வந்து எல்லோரும் சேர்ந்து செய்ய போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி பெல்லு பெல்லு வந்து இப்போ நமக்கு அதை உள்ற அந்த அடிக்கிறதெல்லாம் வந்து உள்ற வச்சுருப்பாங்க இல்லையா, அதனால் சும்மா நம்ம வந்து ஒரு பார்த்துக்கிட்டோம், அதெல்லாம் ஒரு ஞாபகத்துக்காக.
முதல் நாள் school வரும்போது எப்படி டிவிஷன் பிரித்து போடுவாங்களோ அது மாதிரி தான் எங்களையும் நிற்க வச்சுருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால நாலு டிவிஷனாக பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து இல்லைன்னா ஒரே இடத்துல நிறையா பேர் வைக்கிறதும் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா. அப்போ வந்து நாலு கிளாஸில் வந்து விடலாம் அப்படின்னு, நமக்கு எந்த கிளாஸ் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் இது குடும்பஸ்திரியோட அந்த கொடி, அதை வந்து உயர்த்தி பிடிச்சி இதுக்கு வந்து ஸ்வாகதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தொடங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ கொடி நம்ம கொடியும் ஏற்றியாச்சு. டிவிஷன் பிரித்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து பி, அஞ்சாம் கிளாஸு பி தான், அதான் கிடச்சிருக்கு. அங்கே தான் வந்திருக்கோம். எங்கள் கிளாஸு இது தாங்க. ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் கிளாஸு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த மாதிரி விஷயத்துக்கு போகும்போது மசில் பிடிச்சிக்கிட்டுலாம் போகக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணணுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு போகணும். நம்மளை சுற்றி உள்ளவங்களும் அதே மாதிரி நம்மளும் எப்பவும் பாசிட்டிவாக இருக்கணும். இந்த கம்பை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இந்த மாதிரி தாங்க சின்ன சின்ன விஷயம் போதும் ஒருத்தவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு. நாங்கள் நல்லா வந்து என்ஜாய் பண்ணணும் உண்மையிலேயே. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்வெல்லும் விட்டாங்க.
ഉണ്ട് സാധനം. യെസ്, ഇത് കണ്ടോ, ഉപ്പിലിട്ട നെല്ലിക്ക, മാങ്ങ, ഇത് കണ്ടോ. ആ
உண்மையிலேயே நம்ம school விட்டு எவ்வளோ பேர் நிற்போம் இல்லையா, குட்டி பிள்ளைங்கள்லாம் அந்த காலத்தில் நம்ம நிற்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இப்போவும் இங்கே ஃபுல்லாக கூட்டம், செம்ம கூட்டம். எல்லாமே நம்ம அந்த காலத்தில் என்னென்ன வாங்கினோமோ இதோட அது இந்த ப்ரோக்ராமோட ப்ளஸ்ன்னு கூட இதை சொல்லலாம். எல்லாமே இருந்துச்சு பழைய கால ஞாபகங்கள். அப்போ அவங்கள வந்து இது மாதிரி எடுத்து சுற்ற சொன்னேன். இதெல்லாம் வந்து யா நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதை பார்க்கும்போது நம்ம கை சும்மா இருக்குமா, நமக்கு ஆசை வரும் தானே. அவங்கள சுற்ற சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கும் ஒன்று கேட்டீங்கன்னா நம்மளும் சின்ன பிள்ளை இல்லையா, நம்மளும் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ வாங்கலைங்க, school விட்டு போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ எல் எவ்வளோ பேர் பாதி பேர் வாங்கிட்டு உள்ள கிளாஸுக்குள்ளே போயாச்சு. மிச்ச பேர் நிற்கிறத பாருங்கள். நம்ம school படிக்கும்போது இப்படி தானே கூட்டம் கூட்டமாக வந்து வாங்குகிறோம். எவ்வளோ பேர் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலேயே அதெல்லாம் வந்து ஒரு ஞாபகம், பழைய ஞாபகம் தாங்க. அதெல்லாம் வந்து மீண்டு எடுத்துருச்சு இந்த நிகழ்ச்சின்னு தான் சொல்லுவேன் நான்.
எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். அதை வந்து நினச்சி பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அப்புறம் வந்தாச்சுங்க கிளாஸ் ரூமுக்குள்ளே. ஏன்னா அடுத்த கிளாஸ் இருக்கும் இல்லைங்களா. கரெக்டாக டைமெல்லாம் கரெக்டாக வந்து நாங்கள் அட்டன் பண்ணிட்டோம் உள்ளே வந்துட்டு. அதே மாதிரி வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேருந்து இருந்து எடுக்கவே முடியலை. அந்த உப்புலேட்டு நெல்லிக்காய் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
ഇന്ന് പുറത്തെടുക്കാൻ പോലും ശക്തിയില്ല.
நிறையா வந்து புது கிளாஸுக்கு போகும்போது புது ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கணுமா, நிறையா ஃப்ரெண்ட்ஸும் கிடைச்சாங்க. இது வந்து தேன் மிட்டாய் அந்த ஃப்ரெண்டு கொடுக்கும்போது நான் சொன்னேன் ஓப்பன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. நம்ம நிறையா அங்கிட்ட இங்கிட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா வந்து நமக்கு கிளாஸ் எடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதாக தான் இருந்தாலும் அது ஒரு ஞாபகப்படுத்துகிற விஷயங்களாகவும் இருந்துச்சு. நம்ம மெமரிக்கு அப்பப்போ ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்தும் போது கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் ஒரு பாட்டிலை வந்து இப்படி பாஸ் பண்ணிகிட்டே போய் பாட்டு போடுவாங்க. பாட்டு நிற்கும் போது யாரு கையில் அந்த பாட்டில் இருக்கோ அவங்க ஏதாச்சும் செய்யணும். டாப்பிக் அவங்களே கொடுப்பாங்க, இல்லை நமக்கு எதுவும் தெரிஞ்சதை செய்யலாம். இப்போ நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் பார்க்கும் படலம். பெண் அவங்களுக்கு பெண் பார்க்க வரும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்த டாபிக் தான் அது. இதில் ஒரு சர்ப்ரைஸ் என்ன தெரியுங்களா, அவங்க கொண்டு வந்து காஃபி கொடுத்தது எனக்கு. அப்போ நான் தான் மாப்பிள்ளையான்னு சொல்லி அது ஒரு காமெடியாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. பெண்கள் கண்டிப்பாக அவங்க கொஞ்சமாச்சும் ஏதாவது ஒரு வகையில் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி டாபிக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் இப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரெயின்லேயோ ஒரு பஸ்லேயோ கூட தனியாக போக முடியாத ஒரு சூழ்நிலை, அதை பற்றி, குடும்பத்தில் வந்து நம்ம ஹெல்த் ஆரோக்கியத்தை பற்றி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கிளாஸ் எடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஜூம்பா கிளாஸுமே பார்த்திங்கன்னா எங்கள் சம்பிரம்பத்தில் இருக்கிற ஒருத்தவங்க தான் அவங்க வந்து நடத்துகிறாங்க. அவங்க அதனால் அந்த கிளாஸ் எடுத்தாங்க. அப்புறம் இப்போவே வந்து இந்த இது முடிஞ்சோடனே இந்த ம விற்கிது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைஜீனிக் அப்படிலாம் பார்க்கக்கூடாதுங்க, இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும். நிறைய பேர் அந்த மாதிரி பார்ப்பாங்க, அதனால் சொன்னேன். இதெல்லாம் வந்து திரும்பி ஒரு நாளும் கிடைக்காது இல்லையா அந்த சந்தோஷங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரூமில் தான் வந்து இந்த கிளாஸ் ரூமில் வந்து லஞ்சு சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணி எல்லோரும் நான் வந்து சாப்பிட்றோம். அதுவும் அங்கிட்டும் இங்கிட்டும் ஷேர் பண்ணி சாப்பிட்றதே ஒரு சூப்பரான அனுபவம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து நவம்பர் ரெண்டாம் தேதி உள்ள அந்த வரைக்கும் உள்ள ஞாயிற்றுக்கிழமைகளில் உள்ள நாட்கள் மட்டும்தான் கிளாஸு. அதுவும் ஒரு ஒரு வார்டு படி இத்தனை வார்டு இத்தனை வார்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பிளான் பண்ணி எல்லாருக்கும் கிளாஸ் வைக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் சாப்பாட்டெலாம் முடித்ததுக்கப்புறம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமல் இப்படி போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. அது மாதிரி நினைக்கிறவங்க இருப்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இது வேலை வெட்டி இல்லாதவங்க போகிறது இல்லைங்க, நமக்குன்னு ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை நம்ம தேடி போகிறது. இப்போல்லாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு கம்ப்யூட்டர் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் உங்கள் பசங்களோட நான் யாரெல்லாம் ஒரு அரை மணி நேரம் செலவழிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த உலகத்திலேயே அதிக பணக்காரவங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போல்லாம் அந்த மாதிரி யாருமே கிடையாது. இருக்கிறாங்க நூற்றில் பத்து பேர் அந்த மாதிரி. ஆனால் எல்லோரும் அந்த மாதிரி மாறினா எவ்வளோ நல்லாயிருக்கும். வே வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலுமே ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப அதிகம்லாம் வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பசங்களுக்காக கண்டிப்பாக ஒதுக்கணும். அதை தான் அந்த பசங்களும் வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்ததை நம்ம மட்டும் என்ஜாய் பண்ணால் போதுமா? வீட்லேயும் ஹஸ்பண்டு பசங்க பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து நல்லா என்ஜாய் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ளேயும் இந்த குழந்தைத்தனம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. சில பேர் அது வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. சில பேர் வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒழிச்சு அமுக்கி போட்டு அமுக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த பதிவை பற்றி உங்களோட அபிப்பிராயம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.